ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சன் உங்கள் மேலே வச்சிருந்த அந்த காதல் உண்மையான காதலா இல்லை பொய்யான காதலா? இந்த மூன்றாம் நபரின் மேல் உங்கள் நபருக்கு ஏன் இத்தனை காதல், அந்த காதல் ஏற்பட காரணம் என்னவாக இருந்தது, அதை பற்றி இந்த ரீடிங்கில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகிறதுக்காக thank you யூனிவர்ஸ்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். உங்களுக்கு இதில் எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcardreading தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்கள் நபர் உங்கள் மேலே வச்சிருந்த அந்த காதல் உண்மையான காதலா இல்லை பொய்யான காதலை தான் வெளிப்படுத்தியிருக்காங்களான்னு பார்க்க போகிறோம். உங்கள் நபர் உங்கள் மேலே காதல் வர்றதுக்கு அதிகமான எஃபர்ட் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் கொடுத்துருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து லைஃப் லாங் கொண்டு போகணும் அந்த ஒரு எண்ணம் வந்து உங்கள் நபருக்கு இருந்திருக்கு. உங்களை வந்து எவ்வளோ தூரம் அழகாக லவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து உங்களை காதலிச்சிருக்காங்க. உங்கள் நபர் உங்கள் மேலே வச்ச காதல் வந்து உண்மையான காதலாக தான் இங்கே இருக்குது. உங்கள் ரெண்டு பேருடைய காதலும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சலிச்ச காதலே வந்து கிடையாது. நீங்கள் எவ்வளோ அதிகமாக லவ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்கள் நபரும் உங்களை அதிகமாக லவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி உங்கள் நபர் உங்களை எவ்வளோ அதிகமாக லவ் பண்ணுறாங்களோ நீங்களும் அதிக அளவு காதலை வந்து பரிமாறி இருக்கீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த காதல் பரிமாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாகவும் உண்மைத்தன்மை நிறைந்ததாகவும் இங்கே இருக்குது. உங்கள் நபர் வந்து எப்போவுமே உங்களுடைய மெசேஜுக்காக காலுக்காக எல்லாமே வெயிட் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. நீங்கள் அந்த டைமில் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்திருக்கீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து எடுத்து கொண்டு போகிறதுக்கான பக்குவமும் உங்ககிட்ட வந்து பெரிய அளவுக்கு இல்லாமல் இருந்திருக்கு. உங்களை உங்கள் நபர் நேசித்த காலகட்டங்களில் வந்து மெசேஜாக இருக்கட்டும் காலாக இருக்கட்டும் உங்கள் நபர்கிட்ட இருந்து வராமல் இருந்ததே இல்லை. எல்லா அப்டேட்டும் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கே போகிறாங்க, என்ன பண்ணுறாங்க, அடுத்து என்ன செய்ய போகிறாங்க, இந்த அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்திருக்கும். ஏன்னா உங்கள் நபர் வந்து உங்களை தான் அதிகமாக சுற்றி சுற்றி இங்கே வந்திருக்காங்க. இது எல்லாமே அந்த மூன்றாம் நபர் உங்கள் வாழ்க்கையில் வர்றது வரைக்கும் தான் இந்த காதல் வந்து உங்ககிட்ட நீடிச்சிருக்கு. உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான உறவுகளே உங்களை வந்து முதுகில் குத்தி இருக்காங்க, உங்களை ஏமாத்திட்டு போயிருக்காங்க. அதாவது நீங்கள் ரொம்ப நம்பிட்டு இருந்த உங்களுடைய நண்பர்கள் தான் அந்த மூன்றாம் நபராக வந்து இங்கே இருந்திருக்காங்க. உங்கள் நபருக்கு வந்து நீங்கள் வந்து அறிமுகப்படுத்தி இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல வந்து தேர்ட் பர்சன் வந்து அதிகமாக வந்தது எப்படி வந்திருக்காங்கன்னா, நீங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக இருந்து உங்கள் பர்சனுக்கு வந்து நீங்கள் அறிமுகப்படுத்தி அந்த மாதிரி தான் கனெக்ட் ஆகிருக்கு. அதிக பேருக்கு வந்து இதுதான் இங்கே காமிக்குது. ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாத வேற பர்சன் அந்த தேர்ட் பர்சனாக வந்து இருப்பாங்க. இந்த மூன்றாம் நபர் பக்கா பிளான் பண்ணி உங்கள் பர்சனை உங்ககிட்ட இருந்து பிரிச்சிருக்காங்க. இதில் பிளாக் மேஜிக்னால நிறைய பேர் வந்து அடிபட்டிருக்கீங்க.
பிளாக் மேஜிக்னாலேயே உங்கள் பர்சனை வந்து மனசு மாற்றி அவங்கக்கிட்ட வந்து கொண்டு போயிருக்காங்க. உங்கள் மேலே இருந்த அந்த அன்பு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வெறுப்பாக வந்து மாறிடுச்சு. அவங்க மனசில் உங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருந்தாங்க உங்கள் நபர். அந்த இடம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களை பற்றின வந்து தேவையில்லாத ஒரு எண்ணத்தை தான் அங்கே வந்து பதிய வச்சுருக்காங்க. எப்படி உங்களை வந்து ஒரு அழகான ஒரு நபராக பார்த்தாங்களோ, அதாவது பாசிட்டிவாக பார்த்தாங்களோ, அது வந்து அப்படியே ஆப்போசிட் ஆகி நெகட்டிவாக தான் உங்களை வந்து பார்க்குறாங்க உங்கள் நபர். உங்கள் நபரை வந்து அப்படியே வந்து மனமாத்தம் பண்ணி வச்சுருக்காங்க இந்த மூன்றாம் நபர். இப்போது நீங்கள் வந்து நான் வேணுமா இல்லை அந்த மூன்றாம் நபர் வேணுமான்னு நீங்கள் கேட்டீங்கன்னா இதில் உங்கள் நபர் கொடுக்கக்கூடிய பதில் வந்து மூன்றாம் நபர்னு தான் தேர்ந்தெடுப்பாங்க. இன்னும் சிலர் வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வேணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி தான் உங்களுக்குள்ளாடி வந்து சண்டைகளும் உருவாகும், பேச்சுவார்த்தைகள் போயிடுச்சு அப்படின்னா அந்த மூன்றாம் நபரை வந்து உங்ககிட்ட எப்போதுமே இந்த நபர் விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. உங்களை யார்கிட்டையுமே உங்கள் நபர் விட்டு கொடுத்து பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் உங்கள் நபருக்கு வேணாம், தேவையில்லை, அந்த ஒரு எண்ணம் தான் உங்கள் நபர்கிட்ட வந்து இருக்குது. ஏன்னா மூன்றாம் நபர்கிட்ட வந்து அப்படியே வந்து அந்த காதல் வந்து போயிடுச்சு. உங்கள் மேலே வச்சிருந்த அந்த உண்மையான காதல் வந்து இப்போ இன்னொரு நபருக்கு வந்து சொந்தமானதாக இருக்குது. அவங்க ரெண்டு பேருக்கு இடையிலையும், அதாவது அந்த மூன்றாம் நபருக்கும் உங்கள் நபருக்கு இடையிலையும் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்குறப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு பிரிஞ்சிருக்க முடியாது. அந்த ஒரு நிலையில தான் அவங்க ரெண்டு பேருமே வந்து இப்போ ஸ்ட்ராங்காக வந்து கனெக்ட் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஃபிசிக்கல் அட்ராக்ஷனும் அதிகமாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் காட்டுது. இந்த தேர்ட் பர்சனுக்கும் உங்கள் பர்சன் ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கலாக அதிகமாக கனெக்ட் ஆகிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து மேரிடு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து உங்களை விட்டுட்டு அந்த பர்சனை வந்து மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. உங்ககிட்ட சொல்லாமலே மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. ஒரு சிலருக்கு இங்கே வந்து பேபி கூட காட்டுது. அந்த பர்சனை வந்து மேரேஜ் பண்ணி அவங்களுக்கு பேபி கூட இருக்குது. அவங்க கூட தான் அந்த லைஃப்பை வந்து வாழணும் அப்படின்னு இப்போ வாழ்ந்துட்டுருக்காங்க. நீங்கள் இப்போ வந்து சிங்கிள் மதராக இருப்பீங்க, இல்லை சிங்கிள் ஃபாதராக இருப்பீங்க. இந்த மாதிரி தான் இங்கே இருக்குது. ஏன்னா உங்கள் பர்சன் வந்து அவங்களுக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க அந்த மூன்றாம் நபருக்கு. நீங்கள் இப்போ தனிமையில் விட்ட மாதிரி தான் இப்போ நீங்கள் ஆயிட்டீங்க. உங்கள் நபர் வந்து உங்களுக்கு வந்து காசு கொடுக்கறது கிடையாது, உங்களை வந்து பார்க்குறது கிடையாது, எந்த விதமான கான்டாக்டுமே இல்லாமல் இருக்காங்க. இதில் உடன்பட்டு உங்கள் பர்சனுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது அவங்களுடைய பேரண்ட்ஸுடைய சப்போர்ட் வந்து உங்கள் நபருக்கு ரொம்ப இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்கள் பர்சன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அந்த தேர்ட் பர்சனை விட்டு வரக்கூடிய மனநிலைமையில் உங்கள் நபர் வந்து கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய அந்த கனெக்ஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே காட்டுது. ஏன்னா வந்து லவ் கனெக்ஷன் அதிகமாக இங்கே இருக்குது.
உங்கள் பர்சன் வந்து எந்த லவ்வை எதிர்பார்த்தாங்களோ அந்த லவ் வந்து இப்போ மூன்றாம் நபர்கிட்ட கிடைக்குது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. உங்ககிட்ட அந்த காதல் வந்து கிடைச்சிருக்காது. இப்போ நீங்கள் ஏதாவது பேசி அவங்கள வந்து மனசை சமாதானப்படுத்தி கொண்டு வரணும்னு நினச்சா கூட உங்கள் பர்சன் வந்து நிறைய விஷயங்களை வந்து சுட்டி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. உங்களை கம்பேர் பண்ணுவாங்க, அந்த தேர்ட் பர்சனையும் கம்பேர் பண்ணுவாங்க. ரெண்டு பேருக்கு இடையிலையும் இருக்கக்கூடிய அந்த கம்பேரிசனை வந்து எப்போவுமே சொல்லி காமிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதனால் உங்களுக்குள்ளாடி எப்போதும் சண்டைகள் தான் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ உங்கள் நபர் வந்து அந்த மூன்றாம் நபரை வந்து ரொம்ப உயரமாக வச்சு பேசுகிறாங்க, அதாவது கம்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நீங்கள் எப்படி இருப்பீங்கன்னா, திட்டி விட்டுட்டு நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசாமல் இருந்தாலும் நீங்கள் வந்து மனசில் அந்த மூன்றாம் நபருடைய எண்ணங்கள் ஓடும். அதாவது உங்கள் நபர் வந்து அவங்கள வந்து இப்போ உயரமாக வச்சுருக்காங்களே, எப்போவுமே கம்பேர் பண்ணுறாங்களே, நம்மளை விடையும் அவங்க வந்து ரொம்ப உயர்ந்தவங்களா இருக்காங்களா, அப்படி என்னத்தான் அந்த நபர்கிட்ட இருக்குது அப்படின்னு தேவையில்லாத குழப்பங்களுக்கு நீங்கள் ஆளாய்க்கிட்டே இருப்பீங்க. இதனாலே வந்து உங்களுக்கு வந்து நிம்மதி இருக்காது. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து உங்களுக்கு கவனம் இருக்காது. இந்த வேலையை நான் செஞ்சு தான் ஆகணும், நான் வந்து இந்த வேலையை செஞ்சால் தான் வந்து என் லைஃப்பை பார்க்க முடியும் அப்படின்னு மனசில் வந்து விருப்பமே இல்லாமல் இப்போ நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து முழு கவனமும் உங்களுக்கு இருக்கான்னு கேட்டால் இல்லை. சில நேரம் வந்து எதுவுமே வேண்டாம், நம்ம எங்கேயாவது போயிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பயமாக உங்களுக்கு இருக்குது. அதாவது எதுவுமே வேண்டாம், இந்த நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கு எதுக்கு, யாருக்குமே தெரியாத மாதிரி எங்கேயாவது போய் வாழலாமா அப்படின்னு எண்ணங்கள் வந்து உங்களுக்குள்ளாடி உருவாகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் வந்து என்னத்தான் வெளியில் சிரித்து பேசினாலுமே நீங்கள் இழந்த அந்த சந்தோஷத்தை வந்து இன்னுமே நீங்கள் திருப்பி எடுக்கலை. அதாவது நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களான்னு கேட்டால் நீங்கள் வந்து சந்தோஷமாக இல்லை. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருந்தக்கூடிய கனெக்ஷன், அதாவது லவ்வை பற்றி தான் அதிகமாக நீங்கள் நினைக்கிறீங்க. உங்கள் நபருக்கும் உங்களுக்கும் இடையில இருந்த அந்த உறவுகளை நினச்சி நினச்சி தான் நீங்கள் டெய்லியுமே உங்களுடைய நாட்களை வந்து நீங்கள் கழிக்கிறீங்க. ஆனால் இந்த காதலில் வந்து நீங்கள் வந்து இப்போ ரொம்ப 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 உங்கள் நபருக்கு வந்து உண்மையாக இருக்கீங்க, ரொம்ப காத்துக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் நபருக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அந்த ஒரு சூழ்நிலையில கூட நீங்கள் இருக்கீங்க. ஆனால் இங்கே உங்கள் நபர் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா அந்த மூன்றாம் நபர் தான் உங்கள் நபருடைய உலகமாக இருக்குது. அதாவது அந்த மூன்றாம் நபர் என்ன சொல்லுவாங்களோ அதை கேட்டு தான் உங்கள் நபர் நடப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மூன்றாம் நபருக்கும் உங்கள் நபருக்கும் இடையில வந்து அதிகமாக வந்து ஒத்து போகுது. இப்போ உங்கள் நபருக்கு வந்து நீங்கள் வந்து உலகமாக இல்லை. ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் தான் அவங்களுடைய உலகமாக இருந்திருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து அந்த மூன்றாம் நபர் தான் உலகமாக இருக்காங்க. அதாவது உங்கள் பர்சன் வந்து யாருக்குமே மாற மாட்டாங்க. யார் என்ன சொன்னாலுமே ஒரு சில விஷயங்களை மாற்றி கொள்ளவே மாட்டாங்க.
நீங்கள் என்ன சொன்னாலுமே ஒரு சில விஷயங்களை மாற்றிக்காத ஒரு நபர் இப்போ அந்த மூன்றாம் நபருக்காக மாற்றிருக்காங்க. அதாவது அந்த மூன்றாம் நபர் என்ன சொன்னாலும் உங்கள் நபர் கேட்பாங்க. உங்ககிட்ட பேச வேணான்னு சொன்னாலும் உங்ககிட்ட பேச மாட்டாங்க. நம்பரை சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னால் நம்பரை மாற்றிட்டு போவாங்க. இந்த மாதிரி ஏதாவது சொன்னால் உங்கள் நபர் அவங்க பேச்சை கேட்பாங்க. இப்போ நீங்கள் உங்கள் நபர்கிட்ட ஏதாவது நியாயம் பேச போகிறீங்க, இல்லை வந்து ஏதாவது லவ்வை வந்து திருப்பி கேட்க போகிறீங்க, இந்த லவ் எனக்கு வேணும் திரும்ப சேரலாம் ஏதாவது சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் நபர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நான் எதிர்பார்த்த மாதிரி நீ இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பழைய விஷயங்கள் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருப்பீங்க, அந்த மிஸ்டேக்கை வந்து சுட்டி காட்டி பேசுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப இது நமக்கு வந்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் நபருக்கு வந்து அந்த மூன்றாம் நபர் மேலே இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு வந்து இன்னுமே வந்து மாறலை. அந்த மூன்றாம் நபருக்கு உங்கள் பர்சனுடைய வீக்னஸ் நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதை வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை வந்து தனிமையாக விடணும் அப்படின்னு தான் அந்த மூன்றாம் நபர் வந்து நினைக்கிறது. அதாவது நீங்கள் வந்து அந்த வலியை வந்து உணரணும், நீங்கள் இப்படி சிங்கிளாக தான் இருக்கணும், உங்கள் பர்சன் கூட சேர விடக்கூடாது அப்படின்னு தான் அந்த மூன்றாம் நபர் வந்து நினைக்கிறது. உங்கள் பர்சன் வந்து மூன்றாம் நபருக்கு வந்து ரொம்ப பயப்படுவாங்க. மூன்றாம் நபர் வந்து விட்டுட்டு போயிடுவாங்களோ அந்த ஒரு பயம். அதனாலே மூன்றாம் நபருடைய பின்னாடியே வந்து சுற்றிக்கிட்டே இருக்காங்க. உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில இருந்த அந்த லவ் கனெக்ஷனை வந்து அவங்க வந்து பிரிச்சிருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேருமே வந்து லவ் பண்ணியிருக்கீங்க, அந்த லவ் கனெக்ஷன் எல்லாமே நல்லா தான் இருந்திருக்கு. இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்கள் நபருடைய சில மனமாற்றங்கள், அந்த மூன்றாம் நபர் செய்த சில வேலைகள், பிளாக் மேஜிக்கு, அவங்க பேரண்ட்ஸுடைய சப்போர்ட்டு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே நெகட்டிவாக அமைஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் வந்து தனியாளாக இருக்கீங்க. தனியாளாக நின்னா கூட உங்களால் இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அந்த ஒரு சுச்சுவேஷனில் தான் நீங்கள் இருக்கீங்க. இந்த மூன்றாம் நபரை வந்து உங்கள் நபருக்கு வந்து முன்னாடியே பழக்கமாக இருந்திருக்கும். அதை உங்ககிட்ட இருந்து மறைச்சிருப்பாங்க, மறைச்சி உங்களை லவ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து அவங்களுடைய எக்ஸாக இருக்கும். அப்படி இல்லைன்னா வந்து முன்னாடியே தெரிஞ்ச, அதாவது ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு மேலே வந்து இவங்களுடைய நட்பு வந்து தொடர்ந்திருக்கும். இந்த மாதிரி இருந்த ஒரு நபர் தான் வந்து இந்த மூன்றாம் நபர். இப்போ உங்களுடைய அரவணைப்பை விடையுமே மூன்றாம் நபருடைய அரவணைப்பை தான் உங்கள் நபர் வந்து அதிகமாக வந்து எதிர்பார்க்குறாங்க, விரும்புகிறாங்க. மூன்றாம் நபர் கூட இருந்தால் நான் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு தான் உங்கள் நபர் வந்து இப்போ உங்களை வேண்டான்னு சொல்கிறது. இப்போ உங்ககிட்ட வந்து பேசினாலுமே உங்கள் நபர் வந்து மூன்றாம் நபரை பற்றி அதிகமாக பேசினா நான் அந்த லைஃப்பில் வந்து சந்தோஷமாக இருக்கேன், எனக்கு அவங்கள தான் பிடிச்சிருக்கு, நீ என்னை விட்டு போ, வேணாம், சாரி, மன்னிச்சிடு, இந்த மாதிரி ஏதாவது வார்த்தைகள் வந்து உங்ககிட்ட சொல்லுவாங்க இந்த நபர். ஏன்னா அந்த மூன்றாம் நபரை விட்டு விலகக்கூடிய மைண்ட் செட்டு உங்கள் நபருக்கு இல்லை. மூன்றாம் நபர் கூட இருக்கிறப்ப வந்து ஒரு அரவணைப்பை அவங்க வந்து ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் தான் இப்போ எப்படி இருக்கீங்கன்னா தனியாக இருக்கீங்க.
ஆனால் இந்த தனிமையில் நீங்கள் வந்து நிற்க வேண்டாம். இப்போ வந்து சுச்சுவேஷன் வந்து மூன்றாம் நபருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ செய்யக்கூடிய வேலையிலையும் சரி, இது என்னடா வாழ்க்கை அப்படின்னு எல்லாத்துலேயும் தோற்று போய் நிற்கிறோமே அப்படின்னு நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது முதல்ல இதை விட்டுட்டு அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு நீங்கள் பாருங்கள். இந்த நபருக்காக அழுதுட்டு நீங்கள் டெய்லியுமே இந்த ஒவ்வொரு டைமையும் வந்து வேஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் நீங்கள் இங்கே இருக்கீங்க. அதனால் உங்களுடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் முதல்ல உணருங்க. நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் ஜெயிக்க முடியும். அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை வந்து நீங்கள் கொண்டு வாங்க. அந்த லட்சியத்தை வந்து குறிக்கோளாக வச்சு அதுக்கான வேலைகள் முயற்சிகள் பண்ணுங்கள். உங்கள் கரியரில் வந்து அதிகமாக நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இப்போ என்னத்தான் வந்து இந்த மூன்றாம் நபரை வந்து நீங்கள் இந்த மாதிரி நினச்சாலுமே மூன்றாம் நபருடைய பிடியில இருந்து உங்கள் நபர் அவ்வளோ சீக்கிரமாக வெளியே வரவும் மாட்டாங்க. சரி, ஏன்னா அங்கே வந்து அவங்களுக்குள்ளாடி இருக்கக்கூடிய லவ் வந்து ரொம்ப கனெக்ஷன் வந்து ஸ்ட்ராங்காக தான் இங்கே காட்டுது. இப்போ நீங்கள் தான் ரொம்ப நெகட்டிவாக உடஞ்சி போய் நிற்கிறீங்க. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் உங்களை ஹீல் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. சரியா? உங்களை நீங்கள் வந்து ஹீல் பண்ணிவிட்டு செல்ஃப் லவ்வில் வந்து ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த விஷயங்களை சார்ந்த விஷயங்களை வந்து ஹாப்பியாக நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. ஒரு சின்ன சேஞ்ச் உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் கொண்டு வாங்க. சரியா? உங்களால் வந்து இன்னொரு லைஃப் இன்னொரு பர்சன் அப்படிங்கிறத கூட நினைக்க முடியலை. ஏன்னா இந்த லவ் தான் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த பர்சன் கூட இருந்தால் சந்தோஷமாக வாழுவேன் அப்படிங்கிற ஒரு நிறைய காதல் கற்பனைகள் எல்லாமே உங்களுக்கு இந்த லவ்வில் வந்து இருந்திருக்கு. ரெண்டு பேருக்கடையில் இருந்த அந்த கனெக்ஷனும் வந்து ரொம்ப அழகாக தான் இந்த கார்டில் வந்து காட்டுது. சரியா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சோல்மேட் கனெக்ஷனாக வந்து இருந்திருக்கீங்க. ஆனால் ஏதோ ஒரு சில சேஞ்சஸ், அந்த தேர்ட் பர்சன் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரங்கள் வந்து எல்லாத்தையுமே வந்து மாற்றிடுச்சு. நீங்கள் வந்து இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா இப்போதைக்கு இந்த இருக்கக்கூடிய சுச்சுவேஷனை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கவலைப்பட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களால் ஜெயிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் இப்போ வந்து ஏதாவது செய்யணுமே, ஏதாவது ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா உங்களால் வந்து அதில் வந்து தெளிவாக வேலை செய்ய முடியாது. சரியா? பயப்படுறீங்க. அதாவது உங்கள் பர்சனை வந்து உங்களாலே வந்து பார்க்க முடியலை இந்த ஒரு சுச்சுவேஷனில். சரி, அந்த அளவுக்கு உடஞ்சி போயிருக்கீங்க. இதில் முதல்ல உங்களுக்கு தேவைப்படுறது உங்களை நீங்கள் ஹீல் பண்ணிக்கோங்க. செல்ஃப் ஹீல் ரொம்ப ரொம்ப இங்கே வந்து முக்கியம். அதிகமாக நீங்கள் வந்து டெய்லியுமே ஹோப்பனோப்பனோ மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வாங்க. ஹோப்பனோப்பனோ மெத்தடு அப்படின்னா உங்களை செல்ஃப் ஹீல் பண்ணுறது. I am sorry, please forgive me, thank you, I love you. உங்களுக்கு நீங்களே சொல்லுங்கள். சரியா? உங்கள் ரெண்டு கைகளையுமே, அதாவது ரெண்டு கையும் வந்து உங்களுடைய ஹார்ட் சக்கரா, உங்களுடைய நெஞ்சுக்கு மேலே வச்சுட்டு கண்களை மூடிட்டு உங்களை நீங்கள் உணருங்க. உங்களை நீங்கள் உணர்ந்துட்டு இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். I am sorry, please forgive me, thank you, I love you அப்படின்னு சொல்லுங்கள். நீங்கள் கவுண்டிங் முக்கியம் கிடையாது, எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் சொல்லலாம். இதை வந்து அதிகமாக டெய்லி ரொட்டீனில் வந்து அதிகமாக இந்த வார்த்தையை வந்து நீங்கள் சொல்லுங்கள். சரி, அதை உணர்ந்து சொன்னால் மட்டும்தான் ஹீல் ஆக முடியும். சும்மா வெறும் வாய் வார்த்தையாக நீங்கள் இந்த வார்த்தைகளை சொல்லிகிட்டே போனீங்க அப்படின்னா நீங்கள் ஹீல் ஆக மாட்டீங்க.
அப்போது ரெண்டு கைகளையும் உங்கள் நெஞ்சுக்கு மேலே வச்சுட்டு கண்களை மூடிட்டு உணர்ந்து நீங்கள் சொல்கிறப்ப கண்டிப்பாக உங்களுக்குள்ளாடி ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. வாட்டர் manifestation பண்ணுங்கள், உங்களை வந்து ஹீல் பண்ணி கொடுக்கும். தண்ணிக்கு வந்து பவர் இருக்குது. அதாவது நீங்கள் என்ன விஷயத்த சொல்கிறீங்களோ அந்த விஷயங்களை வந்து கேட்கக்கூடிய சக்தி வந்து இந்த தண்ணீருக்கு இருக்குது. அப்போது நீங்கள் ஒரு விஷயத்த பாசிட்டிவாக நினைக்கிறீங்க அப்படின்னா பாசிட்டிவாக அந்த தண்ணி வந்து அதை கேட்டு அதுக்கேற்ற மாதிரி உருமாறும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நெகட்டிவாக சொல்கிறீங்கன்னா அதை அப்படியே அது வந்து கேட்டு அது வந்து நெகட்டிவாக இருக்கும். சரியா? எல்லாமே உங்களுடைய எண்ணங்கள் சார்ந்த அந்த அளவுக்கு அந்த தண்ணிக்கு வந்து ஈர்ப்பு சக்தி இருக்குது. அப்போது நீங்கள் தண்ணி குடிக்கிறப்ப எல்லாமே வந்து பாட்டிலாக இருக்கட்டும், இல்லை ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணியை பாருங்கள். ஒரு பத்து செகண்டோ பதினஞ்சு செகண்டோ பார்த்துட்டு நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், என்ன நான் ரொம்ப லவ் பண்ணுறேன், எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், என்னுடைய உடல் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது, நான் எப்போவுமே ரொம்ப ஆக்டிவாக இருக்கேன், நான் ரொம்ப ரொம்ப சக்ஸஸான ஒரு நபர், என்னோடய வாழ்க்கையில் வந்து எப்போவுமே நான் வெற்றியை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு இந்த மாதிரியான பாசிட்டிவ் வார்த்தைகளை முதல்ல சொல்லுங்கள். சரியா? உங்களை ஹீல் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி நீங்கள் டெய்லியுமே ரொட்டீனாக பண்ணிக்கிட்டே வர வர ஒன் மந்த் ஃபாலோ பண்ணிகிட்டே வர வர உங்களுக்குள்ளாடி நல்ல மாற்றங்கள் தெரியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன வேணுமோ, அதாவது இப்போ வந்து சில நேரம் வேலைகளில் வந்து ஃபோக்கஸ் இல்லாமல் தோற்றுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா, உங்கள் கரியரில் தோற்றுக்கிட்டே இருக்கீங்கல்ல, அதில் எல்லாமே வந்து ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. உங்களுக்கு இப்போ மெயினாக தேவைப்படுறது செல்ஃப் healing தான். உங்களை முதல்ல ஹீல் பண்ணுங்கள். நீங்கள் ஹீல் பண்ணால் மட்டும்தான் இந்த மூன்றாம் நபரை பற்றி அதிகமான எண்ணங்கள் வந்து உங்களுக்கு வராது. அவங்கள பற்றி நினைக்கிறப்போ கூட மனசுக்குள்ளாடி ஒரு தாக்கமோ பயமோ எதுவுமே உங்களுக்கு வராது. அதனால் செல்ஃப் ஹீல் வந்து முதல்ல நீங்கள் செய்யுங்க. இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் tarotcardreading தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.